அனைவருக்கும் வணக்கம். திரு vikiraman அவர்கள் எழுதிய கடல் மல்லை காதலி, அத்தியாயம் 7. கலைக்கு ஒரு சோதனை. அஜந்தா குகையின் அருகே வள்ளியின் மகள் ஒயிலாக நடந்து செல்வதை பார்த்தவாறு சிறிது நேரம் நின்ற குமாரதேவன் அவளை தொடர்ந்து வேகமாக சென்றான். தன்னை காஞ்சிபுரத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என கையடிக்க சொல்கிறாள். இதற்கு எதற்கு சத்தியம்? பழகி சிறிது நேரம் கூட ஆகவில்லை, இதற்குள் எப்படி உறுதி கேட்கிறாளே? எப்படி உறுதி கொடுக்க முடியும்? சற்று நில், போய்கொண்டே இருக்கிறாயே என அவள் அருகே சென்று நின்றான். அவள் திரும்பி பார்த்தாள். போகாமல் என்ன செய்வது? அம்மா தேடுவாள் என்றாள். நீதானே என்னை இங்கே அழைத்து வந்தாய் என்றான் குமாரதேவன். அதனால் என்ன, அங்கே நின்றிருந்தால் என் தந்தைக்கு கோபம் வந்திருக்கும் என்றாள் வள்ளியின் மகள். உன் தந்தைக்கு பல்லவ நாட்டை கண்டாலே ஏன் பிடிக்கவில்லை என கேட்டான் குமாரதேவன். அவள் பெருமூச்சு விட்டாள். பெருமூச்சு இதயத்தையே வெளிக்கொணர்வது போல விம்மி தணிந்தது. தந்தையின் கோபம் நியாயமானது. அவர் பிறவி கலைஞர். அவர் பிறந்து வளர்ந்தது தொண்டை மண்டலத்தில். பிறந்த நாட்டில் மதிப்பில்லை என்றால் கோபம் வராமல் என்ன செய்யும்? அவள் குரலில் இப்போது கோபம் பொங்கியது. ஆச்சரியமாக இருக்கிறதே, பல்லவ நாட்டில் ஓவியருக்கு மதிப்பில்லையா என வியப்புடன் கேட்டான் குமாரதேவன். உண்மைதான், ஆனால் அது ஒரு பெரிய கதை. வரவேற்பு இல்லாததால் சாளுக்கிய மன்னருடன் நாங்கள் புறப்பட்டு விட்டோம். அவள் குரலில் உற்சாகம் இருந்தது. ஓஹோ, பல்லவரை விட சாளுக்கியர் கலை அறிவு மிக்கவர்களோ? ஆமாம், அஜந்தா ஒன்றே சாட்சி கூறுமே. அவள் கூறியதற்கு அவனால் மறுமொழி ஏதும் கூற முடியவில்லை. ஏதோ தவறு நடந்திருக்க வேண்டும், அதனால் தான் ஓவியர் கோபித்துக் கொண்டு வந்துவிட்டார் என முடிவு செய்த குமாரதேவன் பேச்சை மாற்ற விரும்பி, உன் தந்தைக்கு தவறு இழைத்திருக்கலாம், ஆனால் எங்கள் இளவரசர் கலை ரசிகர். அவர் பல்லவ நாட்டில் பெரும் ஓவிய கூடம் அமைக்க விரும்புகிறார். அதற்கு உன் தந்தையின் உதவி தேவை என்றான். இளவரசரின் பெயர் என்னவோ? நரசிம்மவர்மர். அவர்தான் என்னை இங்கே அனுப்பினார். அஜந்தா ஓவியங்களை காணும் பாக்கியமும் எனக்கு கிடைத்தது. உன்னை சந்திக்கும் அதிர்ஷ்டமும் கிடைத்தது என்றான் குமாரதேவன். அவள் முகமோ நாணத்தால் சிவந்தது. உங்களுக்கு சித்திரம் வரைய தெரியுமா என அவள் கேட்டாள். எனக்கு தெரியும், எங்கள் இளவரசருக்கும் தெரியும். அவள் சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள். விழிகள் திடீரென மலர்ந்தன. முகத்தில் எதையோ புதுமையாக கண்டுவிட்டதை போன்ற மகிழ்ச்சி உண்டாயிற்று.
உங்கள் இளவரசருக்கு உண்மையிலேயே கலை ஆர்வம் உண்டு என சத்தியம் செய்வீர்களா என கேட்டாள். முதலில் கேட்ட உறுதிப்பாட்டை விட இது எவ்வளவோ தேவலை. உள்ளதை உறுதிப்படுத்துவதில் என்ன தவறு உள்ளது? எங்கள் இளவரசர் இந்த உலகத்திற்கே கலை சக்கரவர்த்தியாக போகிறார். பல்லவ நாட்டில் உள்ள ஒவ்வொரு கோயிலும் வண்ண சித்திரத்துடன் காட்சியளிக்கப் போகிறது. அழியாத வண்ணங்களின் ரகசியத்தை அறியத்தான் நான் இங்கு வந்தேன் என்றான் குமாரதேவன். உங்கள் இளவரசரும் வரப்போவதாக கூறினீர்களே? ஆமாம், அவரும் வந்து விடுவார். அதற்குள் நான் அஜந்தா ஓவியங்களை பார்த்துவிட வேண்டும். வண்ண ரகசியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். குமாரதேவனின் இந்த பரபரப்பான பேச்சை கேட்டு அவள் சிரித்தாள். எல்லாவற்றிற்கும் ரொம்பத்தான் அவசரம் என்றாள். ஆமாம், காலம் பொன் போன்றது, போனாலும் வராது என்றான் குமாரதேவன். ஆபத்தான சூழ்நிலையில் காலத்திற்கும் அழிவு ஏற்பட்டுவிடும். சாளுக்கிய வீரர்கள் உங்களை பார்த்துவிட்டால் என்ன செய்வார்கள் தெரியுமா என அவள் கேட்கும்போது முகத்தில் பீதி பரவியிருந்தது. என்ன செய்வார்கள் என சர்வ சாதாரணமாக கேட்டான் குமாரதேவன். உடலை கண்ட துண்டமாக வெட்டி கழுகுக்கு எறிந்து விடுவார்கள். செய்யட்டுமே, என்னுடைய ஒவ்வொரு அங்கமும் ஓராயிரம் வீரர்களாக மாறி சாளுக்கிய நாட்டை தாக்கும். எங்கள் இளவரசரின் பாட்டனார் பெயரும் நரசிம்மவர்மன் தான். அவர் வாதாபியை எரித்தது போல பல்லவ வீரர்கள் சாளுக்கிய நாட்டை சர்வ நாசமாக்கி விடுவார்கள். வாதாபி எரியட்டும், சாளுக்கியர்கள் சர்வ நாசமாகட்டும், எனக்கு கவலை இல்லை. உங்களை அல்லவா அவர் கண்ட துண்டமாக்கி விடுவார்கள். அவள் குரலில் கவலை இருந்தது. குமாரதேவனுக்கு வியப்பு ஏற்பட்டது. நான் சித்திரவதை செய்யப்பட்டால் உனக்கு என்ன கவலை? ஒரு சித்திரத்தை பார்க்க, வரைவதை கற்க உதவி மாட்டேன் என்பவளுக்கு நான் சித்திரவதைக்கு உள்ளாவதில் அப்படி என்ன கவலை? அவள் தன் விழியால் கோபமாக அவனை பார்த்தாள். கோபத்திலும் கருணை கலந்திருந்தது. அவளுக்கு அவன் மீது கவலை ஏற்பட்டு விட்டது என்பதை எவ்வாறு எடுத்து சொல்வாள்? எடுத்து சொல்வதற்கு ஏற்ற பக்குவம் அவளுக்கு வரவில்லையா? இதயத்திலிருந்து வார்த்தைகள் வெளிவர மறுக்கின்றனவா? ஐயா ஓவியரே, தங்களை எவ்வாறு அழைப்பது? ஓவியர் என்றா, வீரர் என்றா, எப்படி? என் பெயர் குமாரதேவன், அப்படியே அழைக்கலாம். உன் பெயர்? என் பெயரை இன்னும் நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லையா? என் பெயர் சந்திரமாலா. ஆக, அழகான பெயர். சந்திரனின் குளிர் கிரணங்களை மாலையாக அணிந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும். சந்திரனுடைய அழகுக்கு உன் முகத்தை ஒப்பிடலாம். உன் முகத்து இரு விழிகளை, இதழ்களை, நாசியை புருவத்து சந்திரனில் தென்படும் உருவத்துக்கு ஒப்பிடலாம். கவிஞரோ நீங்கள்? கவிஞர், ஓவியர், வீரர் எல்லாம் தான். ஆனால் இப்போது நான் ஒரு யாசகன். அஜந்தா ஓவியங்களை காண துடித்து அதற்கு வழி கேட்டு வேண்டி நிற்கும் யாசகன்.
சந்திரமாலா பருத்தி வெடிப்பது போல வெண்பற்கள் தெரிய சிரித்தாள். அப்படியெல்லாம் சொல்லிக் கொள்ளாதீர்கள். நான் தான் முதலிலேயே கேட்டேனே, எனக்கு சத்தியம் செய்து தந்தால் தங்களுக்கு வழிகாட்டுகிறேன் என்று. என்ன கேட்டாய்? என்னை காஞ்சிக்கு அழைத்து செல்லுமாறு. சரி, காஞ்சியில் யார் இருக்கிறார்கள்? யார் இருக்கிறார்களா? கலைஞர்கள் இருக்கிறார்கள். எனக்கு இந்த காடு அலுத்து விட்டது. காட்டை விட அந்த பிக்ஷுவின் கடுகடுப்பு முகம் அலுத்து விட்டது. பிக்ஷுவா? இங்கே புத்த பிக்ஷு இருக்கிறாரா? நிறைய இருந்தார்கள். இப்போது அவர்கள் வாதாபிக்கு சென்று விட்டார்கள். அந்த கருங்குரங்கு மட்டும் மாதம் ஒரு தடவைக்கு வரும். எனக்கு சிரிப்பு வருகிறது. இப்படி நீ கருங்குரங்கை அவமதிப்பது எனக்கு பிடிக்கவில்லை. சந்திரமாலா கலுக்கென சிரித்து விட்டாள். அவனையே சிறிது நேரம் விழி எடுக்காமல் பார்த்தது. அவன் மறுகணமே பரபரப்புடன், ஐயோ, என்னை அம்மா தேடுவாள், நான் போகிறேன் என்றாள். என் வேண்டுகோளுக்கு நீ விடை கூறாமல் போகிறாய். என் கோரிக்கைக்கு நீங்கள் முடிவு சொல்லவில்லையே. காஞ்சிக்கு உன்னை எப்படி அழைத்துச் செல்ல முடியும்? நான் எப்போது காஞ்சிக்கு திரும்புவேன் என்பதையே சொல்ல முடியாது. நீங்கள் எப்பொழுது சென்றாலும் அப்பொழுதே என்னை அழைத்துச் செல்லுங்கள், நான் காத்திருக்கிறேன். விஷப்பரீட்சை. நான் முள்ளிலும் நடப்பேன், கல்லிலும் போவேன். குதிரை ஏறி போக உன்னால் முடியுமா? முடியும் என்ற துணிவு உள்ளத்தில் இருக்கிறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால். அவர்கள் இருவரிடையேயும் சிறிது மௌனம் நிலவியது. எங்கிருந்தோ சந்திரமாலா, சந்திரமாலா என்று அழைக்கும் குரல் கேட்டது. காட்டு மரங்கள் இடையே அந்த குரல் தவழ்ந்து வந்தது. பறவை இனங்களின் இனிய குரலுக்கு இணையாக அது பறந்து வந்தது. அம்மா கூப்பிடுகிறார்கள், கோபிப்பால், நான் போய் வருகிறேன் என சந்திரமாலா பரபரப்புடன் கூறி செல்ல முற்பட்டாள். சென்று நல்ல முடிவுடன் வருகிறாயா? குமாரதேவன் அவளுடன் நடந்தான். என் முடிவு உங்களிடம் இருக்கிறதே. சந்திரமாலா, அஜந்தா ஓவியங்களைக் கண்டு கற்பதை விட உன்னை காஞ்சிக்கு அழைத்து செல்வதில் கஷ்டம் இருக்கிறது. கஷ்டப்பட்டால் தான் கலையை கற்கலாம். குமாரதேவனும் சந்திரமாலாவும் சிறிது தூரம் மௌனமாக நடந்தார்கள். இணைந்து நடக்கும்போது ஏற்பட்ட நெருக்கம் இருவருக்கும் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியது. வழியில் குறுக்கே படர்ந்திருந்த கொடி ஒன்றை விலக்கும் போது இருவர் கரங்களும் துரிதமாக இயங்கின. அதனால் இரண்டும் இணைந்தன. ஒரு கணம் இருவரும் நின்றனர். விழிகள் சந்தித்துக் கொண்டன. குமாரதேவன் சந்திரமாலாவின் வலக்கரத்தை எடுத்து தனது கரங்களால் அழுத்தி, காஞ்சிக்கு அழைத்துச் செல்கிறேன் என்றான். அந்த வார்த்தைகள் சந்திரமாலாவின் செவியில் அமுத அருவியாக பாய்ந்தன. இன்று மாலைக்குள் நான் என் தந்தையின் மனதை மாற்றி விடுவேன். நீங்கள் இங்கேயே இருங்கள். இங்கேயா? பொழுது போகாதே, உன்னை எதிர்பார்த்து ஏங்கி நிற்பேனே. அவளது விழிகள் விரிந்தன. ஏக்கமா என அவள் உதடுகள் முணுமுணுத்தன. உன்னிடமிருந்து நல்ல முடிவை எதிர்பார்த்து ஏங்கி நிற்பேன். பெருமூச்சு விட்டாள் சந்திரமாலா. பருவத்தின் சின்னம் இன்னும் பிரபலமாக நிமிர்ந்து காட்சியளித்தது. ஒரு நாழிகை நேரத்தில் சந்திரமாலா திரும்பி வந்து விட்டாள். வரும்போது கையில் உணவு எடுத்து வந்தாள். பசியோடு இருக்கிறீர்கள் அல்லவா, எடுத்துக் கொள்ளுங்கள் என அவன் அருகே அமர்ந்தாள். போன காரியம் காயா பழமா? காய் பழம் என கூறி நகைத்தாள் சந்திரமாலா. அப்படியென்றால்? கவலையுடன் கேட்டான் குமாரதேவன். காய்க்கு பிறகுதானே பழம் என்றாள் சந்திரமாலா. பிறகு? கவலைப்படாதீர்கள், என் தந்தையிடம் அனுமதி பெற்றுவிட்டேன். தங்களை அழைத்து வரச் சொன்னார். தன்னிடம் உதவியாளராக தங்களை நியமித்துக் கொள்ள ஒப்புக்கொண்டார். ஆனால் ஒரு நிபந்தனை என கூறினாள். அவன் கவனிக்கவில்லை. துள்ளி எழுந்தான். இப்போதே போவோம். எந்த நிபந்தனைக்கும் ஒப்புக்கொள்ள சித்தமாக இருக்கிறேன். உணவருந்து விட்டு போகலாம். இனி இரவு கஞ்சிதான் ஆகாரம் என கூறி அவனை உட்கார வைத்தாள். ஆகா, அந்த கரத்திற்கு தான் என்ன மாயசக்தி! கரங்கள் அன்னத்தின் தூவியால் ஆக்கப்பட்டனவா? இமயத்து பனியின் துகள்களால் உருவாக்கப்பட்டனவா? பட்டு இழைகளால் பக்குவப்படுத்தப்பட்டனவா? இது போன்ற மென்மை ஸ்பரிசத்தை இதுவரை அவன் உணர்ந்தவன் அல்லன். அவள் கொண்டு வந்திருந்த உணவை ஒரே வாயில் திணித்து கொண்டு புறப்பட ஆயத்தமானான் குமாரதேவன். போகும்போதே இருவரும் பேசிக்கொண்டு சென்றனர். தந்தையிடம் மிகவும் சாமர்த்தியமாக தான் பேசியதை பற்றி அவள் விவரித்தாள். அவளுடைய சொல் திறமையைக் கண்டு குமாரதேவன் வியப்படைந்தான். அவளுடைய அங்கங்கள் ஒவ்வொன்றும் பாவ உணர்ச்சியை பிரதிபலிப்பனவாக அமைந்திருக்கும். அந்த அதிசயத்தை அவன் ரசித்துக் கொண்டே வந்தான். என் தந்தைக்கு இந்த காட்டுப்பகுதியின் மீது வெறுப்பு ஏற்பட்டு விட்டது. அதை நான் அறிந்து கொண்டேன். பல்லவ இளவரசர் வரப்போவதாக சொன்னீர்கள் அல்லவா? ஆமாம், இன்னும் சில நாட்களில் அவர் வந்து விடுவார். அவர் வந்தவுடன் என் தந்தை அவரை கேட்கப் போகிறாராம், தன்னையும் காஞ்சிமா நகரம் அழைத்து செல்லுமாறு. அதற்கு இளவரசர் சம்மதிப்பார் அல்லவா? ஆகா, அதைவிட பெரும் பாக்கியம் வேறு வேண்டுமா என்ன?
அதுவரையில் நீங்கள் அவருக்கு உதவியாளராக இருந்து ஓவிய நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு விடுங்கள். இது காஞ்சி செய்த பாக்கியம். ஓவியரும் அவரது மகளும் பல்லவ நாட்டிற்கு வரப்போவதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஓவியர் சித்திரசேனர் குமாரதேவனை வரவேற்றார். காலையில் இருந்த கடுமை அவரது முகத்தில் இல்லை, சொல்லிலும் இல்லை. காஞ்சியை பற்றி மிகவும் விசாரித்தார். பல்லவ சக்கரவர்த்திகளை பற்றி விசாரித்தார். சாளுக்கியர்களின் படையெடுப்பால் பல்லவ நாடும் மக்களும் சொல்லனா துயருற்றிருப்பார்கள் அல்லவா என ஓவியர் கேட்டார். மேலும், போரினால் மக்கள் படும் பாடு சொல்லி முடியாது. அதனால் கலைக்குதான் துன்பம். தோற்று ஓடி வந்த சாளுக்கியர்கள் அஜந்தாவையே மறந்து விட்டார்கள். இன்னும் முடிவடைய வேண்டிய மண்டபங்கள் பல இருக்கின்றன. அவற்றை பூர்த்தி செய்ய முடியாது என்றே தோன்றுகிறது. கலைக்குரிய எனது பணியை பாதியில் நான் விடக்கூடாதே என்ற கவலைதான் எனக்கு. ஐயா, நீங்கள் கவலைப்படாதீர்கள். பல்லவ நாடு தங்களை ஆதரிக்கும். எங்கள் இளவரசர் கலைக்காக தம் உயிரையே விட்டுவிடுவார் என்றான் குமாரதேவன். உயிரை விட்டுவிட வேண்டாம், கலை வாழ அவர் நீண்ட நாள் வாழட்டும் என சித்திரசேனர் கூறி நகைத்தார். ஓவிய கலையை பற்றி அவர் நீண்ட நேரம் பேசினார். கடைசியாக அவர், உனக்கு சித்திரத்தின் மீது இருக்கும் ஆர்வத்தைக் கண்டு மெச்சுகிறேன். பல்லவ நாட்டை சேர்ந்தவன் என்பது தெரியாமல் நீ இங்கே இருக்க வேண்டும். தெரிந்துவிட்டால் என கூறிவிட்டு சற்று நிறுத்தினார். உடலை துண்டு துண்டாக வெட்டி விடுவார்கள். உன்னை மட்டுமல்ல, என்னையும் என் மனைவியையும் என் மகளையும். ஓவியர் இப்படி கூறும்போது குமாரதேவன் நடுநடுங்கினான். வேண்டாம் ஐயா, வேண்டாம். நான் இப்பொழுதே திரும்பி போய் விடுகிறேன். நான் உயிரிழக்க ஆயத்தமாக இருக்கிறேன். ஆனால் உங்கள் குடும்பத்தையே கூண்டோடு மேலுலகம் அனுப்பும் அந்த துர்பாக்கியம் எனக்கு நேர வேண்டாம் என வேதனையுடன் கூறினான். பயந்தால் முடியுமா? துணிவு இருந்தால் முடியாதது என்று ஏதும் இல்லை. நான் சொல்வது போல நீ செய்ய முடியுமா? கட்டளையிடுங்கள் ஐயா. புத்த பிக்ஷுவாக மாற வேண்டும். உன்னுடைய சுருள் சுருளான முடியை பார்க்கும்போது அதை மழிக்க சொல்ல வேண்டுமே என்ற கவலை எனக்கு. பிக்ஷுவாக மாற வேண்டும், அவ்வளவுதானே. நாளையே தலையை மழித்து விடுகிறேன். காவி உடை அணிந்து விடுகிறேன். அப்போது மட்டும் கண்டுவிட மாட்டார்களா? சந்தேகப்பட மாட்டார்கள். உன்னை போன்ற இளம் பிக்ஷு எனக்கு உதவியாக இங்கே இருந்தார். அவர் சில நாட்களுக்கு முன்பே இங்கே ஓடும் அருவியில் தவறி விழுந்து இறந்து விட்டார். அவர் வெளியூர் போயிருப்பதாக பலர் எண்ணுகிறார்கள். நீ இளம் துறவியாக மாறிவிடு. இளம் மீசையையும் தாடியையும் எடுத்துவிடு. காவி உடை அணிந்து விடு. முடியுமா?
முடியாமல் என்ன? அஜந்தா ஓவியங்களை கற்க என்றென்றும் துறவியாகவே இருக்கிறேன் என்றான் குமாரதேவன். அவனுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியில் அவன் உடல் சிலிர்த்தது. அப்பொழுதே ஓவிய நுணுக்கங்களை அறிந்துவிட்ட திருப்தி. அவன் விழிகள் சுழன்றன. சந்திரமாலாவும் அவள் தாய் நிறுத்திய வள்ளியும் அங்கே நின்று கொண்டிருந்தனர். தாயும் மகளும் ஒரே அச்சில் வார்த்தது போல தோன்றினர். சந்திரமாலாவின் முகத்தில் சோகம் நிறைந்திருந்தது. மகிழ்வுடன் காணப்பட வேண்டிய அவளது முகத்தில் ஏன் கவலையும் சோர்வும்? சித்திரசேனன் தொடர்ந்து கூறினார். குமாரதேவா, குருகுல முறைப்படி இங்கே நீ ஓவியம் கற்க வேண்டும். தூய்மையான உள்ளமும் ஒழுக்கமும் மிகவும் முக்கியம் என்றார். தூய்மையும் ஒழுக்கமும் எனது பெற்றோர்கள் கற்றுக் கொடுத்தவை. ஓவியக்கலை சிருங்காரத்தின் மறுபிம்பம். கலைஞர்கள் உணர்ச்சிக்கு எளிதில் வயப்பட்டு விடுவார்கள். கட்டுப்பாடு எனக்கு கைவந்த கலை ஐயா. நான் மிகவும் கடுமையானவன். அதை நீ மீறினால் மறுநாளே இங்கிருந்து போய் விடலாம். கட்டளையிடுங்கள், எவ்விதமான கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும் என்று. குமாரதேவா, சித்திரங்களுக்கு முன் மாதிரியாக என் மனைவிதான் துணை செய்கிறாள். எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள். அறிவும் அறியாமையும் ஒன்று சேரும் பருவம். அவளை கண்டு உன் மனம் சஞ்சலம் அடையலாம். மனக்குழப்பம் ஓவியத்திற்கு விரோதி. நீ இங்கு இருக்கும் வரை என் மகளை சந்திக்கவே கூடாது. அப்படி செய்கிறேன் என்று உறுதியளித்தால் நீ நாளை முதல் என் மாணவன் ஆகலாம் என்றார். குமாரதேவனின் எதிரே இருந்த ஓவியர் மறைந்தார். அஜந்தா குகைகள் மறைந்தன. சந்திரமாலா மறைந்தாள். அவளுடைய தாயும் மறைந்தாள். என்ன கடுமையான பரீட்சை! சந்திரமாலாவை காணவா இங்கு வந்தோம்? நமது பணி முடியும் வரை அவளை மறந்துவிட்டால் போகிறது. எப்படி முடியும்? சிறிது நேரத்திலேயே அவள் உருவம் இதயத்தில் பதிந்து விட்டதே. குமாரதேவா, இன்று இரவு வரை உனக்கு அவகாசம் தருகிறேன். இந்த கட்டுப்பாடுகளை ஏற்றால் நாளை என்னிடம் வா, இல்லாவிட்டால் வந்த வழியே திரும்பிச் செல் என சித்திரசேனர் கூறினார். குமாரதேவன் இரவெல்லாம் உறங்கவில்லை. சந்திரமாலா அவன் அருகே அமர்ந்திருந்தாள். நான் ஒன்று சொல்கிறேன், கேட்கிறீர்களா? என்னை சந்திக்காமல் தங்களால் இங்கே இருக்க முடியாது. என்னால முடியாது. அதனால் நாம் இருவரும் நாளையே காஞ்சிக்கு புறப்பட்டு சென்று விடுவோம். அஜந்தா ஓவியங்களை பற்றி எனக்கு தெரிந்ததை நான் கற்றுத் தருகிறேன். சந்திரமாலாவின் யோசனைக்கு குமாரதேவன் மறுமொழி கூறவில்லை. சிந்தித்தான், சிந்தித்தான், இரவெல்லாம் சிந்தித்தான். மறுநாள் கீழ்வானில் கதிரவன் உதயமானான். குமாரதேவனும் எழுந்தான். சித்திரசேனனின் கட்டளையை நிறைவேற்றப் போகிறானா அல்லது காஞ்சிக்கு திரும்பிவிடப் போகிறானா? மீண்டும் அத்தியாயம் 8 சந்திக்கலாம். நன்றி.